வணக்கம். ஆண் பெண் வசியம் வந்து ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யக்கூடியது, சரிங்களா? அந்த முறையை பற்றி பார்க்கலாம். உடனே வந்து வசியம் பண்ணிடலாம். நீங்கள் நிறைய இடத்துல போய் பார்த்துருப்பீங்க, சிலர் பார்க்காமலும் இருந்திருப்பீங்க. நிறைய பேர்கிட்ட வந்து வசியத்துக்கு போயிருப்பீங்க, நடக்காமல் இருந்திருக்கும், நாட்கணக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன்னாக்கா நிறைய பேர் நம்மள்ட்ட சொல்கிறாங்க, இத்தனை பேர்கிட்ட போயிட்டேன் சாமி, நீங்களாவது கரெக்டாக பண்ணுங்கன்னு. நம்மள்ட்ட சொன்ன டைமிங்கில் முடிஞ்சிடும். இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன், 100ல் 99% நம்மள்ட்ட ரிசல்ட் அடைஞ்சவங்க தான், சரிங்களா? அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். 1-2% வந்து இந்த தோஷத்தினால தள்ளி போகும், சரிங்களா? தோஷத்தினால தள்ளி போகும், அதையும் விளக்கிடலாம். சிலர் வந்து விளக்கிப்பாங்க, உடனே விளக்கி வசியமாயிடுவாங்க. சிலருக்கு வந்து அது விருப்பம் இல்லாமல் ஃபஸ்ட்டு வாட்டி பண்ண இன்னொரு வாட்டியும் அப்படி இருக்குன்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா இந்தளவுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. சொன்ன டைமிங்கில் வசியம் முடிஞ்சிடுங்க. வசியம்ன்றதே உங்கள் ஞாபகங்களை அவங்களுக்குள்ளே தூண்டி விடுறது தான். இந்த மை தடவுனா நடக்கும், தாயத்து கட்டினா நடக்குன்றதெல்லாம் முட்டாள்தனமான மூட நம்பிக்கை, அதை நம்பாதீங்க, சரிங்களா? வசியம் பண்ணணுன்னா கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க, சொன்ன டைமிங்கில் வசியம் பண்ணி கொடுத்துடலாம். நல்லது.